அப்படியே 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 அப்படியே. நீங்கள் போகாதீங்க தலைவா.
இப்போ மொழி திணிக்கலன்றாரு. ஆங்கில வழியில் மட்டும் இப்போ பள்ளி சொல்லி கொடுக்குறாங்களா? அது திணிப்பு இல்லையா? நீ தமிழ் வழியும் வச்சிருங்க. தமிழ் வழியும் உண்டு ஆங்கில வழியும் உண்டுன்னா நீங்கள் திணிக்கலன்னு அர்த்தம். ஆங்கில வழியில் மட்டும்தான் கல்வி என்பது திணிப்பு இல்லையா? ஆங்கில திணிப்பு இல்லையா? தமிழ் வழி படிக்கிறதுக்கு, தமிழ் வழியில் படிக்கிறதுக்கு எங்கே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? தமிழ் மாணவர்கள் தமிழ் வழியில் படிக்க முடியல. எல்லாம் தமிழ்நாட்டில் எல்லையோர தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் புதுச்சேரி மாணவர்கள் போய் சேர்றான். ஏன்னா இங்கே ஆங்கில வழியில் படிக்க முடியலன்ட்டு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?
அது மட்டும் இல்லாமல்
இது திணிப்பு இல்லையா? ஆங்கில வழி மட்டும் இருப்பது திணிப்பு இல்லையா?
நீங்கள் 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இந்தியை வந்து கட்டாயமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. பள்ளித்துறையினுடைய சர்க்குலரே வந்து இந்தியில் இருக்குது. நம்முடைய திட்டங்களுடைய பெயர் எல்லாமே இந்தியும் சமஸ்கிருதத்தில் இருக்குது. எதுவுமே புரியல. அதை முதலமைச்சரும் நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்தினாரு, ஆளுநரும் தெளிவுபடுத்தினாரு.
ஐயா,
ஆனால் கல்வித்துறை அமைச்சர் மட்டும் அதை மறுக்கிறாரு.
எந்த வகையில் சரி?
இல்லை, இப்போ தெலுங்கானாவில், மகாராஷ்டிராவில் மற்ற அந்த மாநிலங்களில் இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை அவங்கவுங்க தாய்மொழியில சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாநில அரசு நடவடிக்கை எடுக்கல. உங்களுக்கு ஏன் நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க? இப்போ எங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டமே தேவையற்றது என்று எங்களுடைய கருத்து. இது வந்து இந்த பாடத்திட்டம் வந்து இந்த மண்ணுக்கு ஏற்ற பாடத்திட்டம் இல்லை. அதனால் மாநில கல்வி வாரியத்து பாடத்திட்டத்தை தான் நடைமுறைப்படுத்தணும் எங்களுடைய வேண்டுகோள். அது தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் இருக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. அதான் தமிழ் உரிமை இயக்கத்துடைய முதன்மையான கோரிக்கைங்க. அது சட்டப்படி கேட்குறோம். அலுவல் மொழி சட்டம் 65ல் அது சொல்லியிருக்காங்க.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் ஒன்றும் சட்டம் இல்லாத சட்டத்தை மீறியோ சட்டத்துக்கு புறம்பாவோ நீங்கள் ஒரு புதிய சட்டத்தை போடுங்கன்னு நாங்கள் சொல்லலை. இருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. நீங்கள் ஆங்கில வழியில மட்டும் பள்ளிக்கூடத்தை வச்சுக்கிட்டு அது மொழி திணிப்பு இல்லைன்னா என்ன பொருள் அது? யார் சொல்றது? யார் என்ன இது என்ன நியாயம் இது?
இன்றைக்கு முழுமையாக வந்து புதுச்சேரி
ஆங்கில வழியில மட்டும்தான் படிக்க முடியும்னு வச்சுட்டு மொழி திணிப்பு இல்லைன்றீங்க. தமிழ் மொழியில படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? இந்த பள்ளி அரசு பள்ளியில வாய்ப்பு இருக்கான்னு சொல்லுங்க. எந்த அமைச்சர் சொன்னார்? யாராவது பதில் சொல்ல முடியுமா? அது சான்று உண்டா?
கேளுங்க, அமைச்சரே கேளுங்க.
இது அப்பட்டமான பொய்ங்க. ஒரு அமைச்சர் பொறுப்பா பதில் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
நாங்கள் வந்து அவர் வந்து 12ஆம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல பொதுத் தேர்வில் பார்த்து எழுத சொன்னார் என்பதை நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். அப்படி நிரூபிச்சிட்டா அவர் வந்து பொதுவாளிலிருந்து வெளியேறதுக்கு தயாராக நீங்கள் அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
எந்தெந்த பாடத்தை பார்த்து எழுத சொன்னாங்க?
முழு
எல்லா பாடங்களும்
10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு எல்லாமே பிட்டடிக்க சொன்னாங்க, பார்த்து எழுத சொன்னாங்க.
பொது தேர்வுல எல்லா பாடங்களிலும்
இதை இதை வெளியிடுங்க, இந்த செய்தி வெளியிடுங்க.
இது வாய்மொழி உத்தரவு அவர் போட்டது. நாங்கள் சொல்றது வந்து பொய் கிடையாது, 100% உண்மை. அது ஆதாரத்தோட தான். ஆதாரம்னா எப்படின்னா, ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, தலைமை ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றது தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு அச்சப்படுறாங்க. இவங்க மட்டும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், உண்மையை சொல்லுங்க சொல்ல மாணவர்களும் சொல்ல தயாராக இருக்கிறாங்க, ஆசிரியர்களும் சொல்ல தயாராக இருக்கிறாங்க.
ஆசிரியர்களும் சொல்ல தயாராங்க, தலைமை ஆசிரியரும் தயார்.
அப்படி மிரட்டப்பட்டிருக்காங்க. இணை இயக்குனர் சிவகாமியை வச்சு இவர் மிரட்டுறாரு.